மாப்பு நமக்கு வச்சு புட்டாயா ஆப்பு. இப்படி வந்து மாலத்தீவு, சீனா இவங்கெல்லாம் புலம்புற மாதிரி தான் நம்ம India வந்து சீனாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், India மாலத்தீவு உறவுகள் வந்து இப்போ ரொம்பவே மோசமா இருக்குங்க. இந்த அளவுக்கு உறவுகள் மோசமானதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலத்தீவோட அதிபர் முகமது முய்சு தான். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சீனாவோட ஆதரவாளராக வந்து மாறிட்டாரு. இதனால இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனாலதான் நம்ம India வந்து மாலத்தீவு கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவே மோசமா இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் சைனா மாலத்தீவை வச்சு பிளான் போட்டா நாங்க எங்க நாட்டு பகுதியான லட்சத்தீவை வச்சு பிளான் போடுவோம்லன்னு சொல்லி ஒரு மாஸ்டர் பிளானை நம்ம India வந்து போட்டிருக்கோம். என்னன்னா நம்மளோட மிலிட்ரி அஃபேர்ஸ் வந்து லட்சத்தீவுல உள்ள ரெண்டு முக்கியமான ஐலாண்ட்ஸ்ல வந்து ஏர்பேஸ் டெவலப் பண்ணணும்னு சொல்லி நம்ம இந்தியன் கவர்மெண்ட்க்கு வந்து ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், லட்சத்தீவுல ஏர்பேஸா, என்னப்பா சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், லட்சத்தீவை பொறுத்த வரைக்கும் இப்போ ரொம்ப முக்கியமா இம்பார்ட்டன்ட் பிளேஸா வந்துருக்குங்க. அதனால அந்த லட்சத்தீவுல பலவிதமான நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில தான் இப்போ நம்ம India வந்து என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, லட்சத்தீவுல உள்ள முக்கியமான ஐலாண்ட்ஸான மினிக்காய், அகாத்தி இந்த ரெண்டு ஐலாண்ட்ஸ்லயுமே வந்து பெரிய ஏர்பேஸை டெவலப் பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப மினிக்காய் தீவை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து ஏர்பேஸ் வந்து இல்லை. இந்த ஒரு தீவுல புது ஏர்பேஸை வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லி நம்மளோட மிலிட்ரி ரெக்வஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. இதே அகாட்டி தீவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல வந்து ஆல்ரெடி சின்னதா ஏர்பேஸ், ரன்வே எல்லாமே வந்துருக்குங்க. இருந்தாலும் இது பத்தாது, இன்னும் இந்த இடத்த டெவலப் பண்ற மாதிரி பெரிய ஏர்பேஸை வந்து டெவலப் பண்ணணும், நம்மளோட ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வர அளவுக்கு பிரம்மாண்டமா வந்து ஏர்பேஸை வந்து உருவாக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி நம்மளோட மிலிட்ரி வந்து ரெக்வஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், நம்ம நாட்டு பகுதியான லட்சத்தீவுல வந்து நம்ம ஏர்பேஸை டெவலப் பண்ணா அதனால சீனாவுக்கு என்னப்பா ஆபத்து, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு வந்து கேட்கலாம். இதனால கண்டிப்பா சீனாவுக்கு பெரிய ஆபத்து வந்து இருக்குங்க. ஏன்னா சீனா வந்து என்ன மாதிரி மாஸ்டர் பிளானை வந்து போடுறாங்க, மால்தீவ்ஸை வச்சு இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது பண்ண முடியுமா, இந்தியாவுக்கு எதிராக சதித்திட்டத்தை போட முடியுமான்னு சொல்லி மாலத்தீவுல வந்து போர்க்கப்பலை நிறுத்துறது, நம்ம India உளவு பார்க்கறது, இதே மாதிரி வேலையா வந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாலத்தீவும் சீனாவுக்கு ஆதரவா பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க அங்க நின்று நம்மளை உளவு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா வந்து மாறும். இதனால நம்ம லட்சத்தீவுல வந்து ஏர்பேஸை டெவலப் பண்ணி அங்க நம்மளோட மிலிட்ரி ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அப்படின்னா நம்ம India வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அதே சமயத்துல மாலத்தீவு என்ன பண்றாங்க, சீனா கூட என்ன மாதிரி சதி வேலைகள்லாம் வந்து பண்றாங்க அப்படின்றத கண்காணிக்கிறதுக்கு இந்த ஒரு இடம் வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். ஏன்னா இந்த லட்சத்தீவுல இருக்கிற இந்த ரெண்டு முக்கியமான ஐலாண்ட்ஸுமே வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா இந்த ஐலாண்ட்ஸ் வழியாக தான் கடல் வர்த்தகம் நிறைய வந்து நடக்குது. எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இந்த இடத்துல தான் வந்து நடக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நம்மளோட மிலிட்ரி ஸ்ட்ராங்காக இருந்து நிறைய விஷயங்கள் அங்கே மேற்கொண்டாங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட இந்தியன் ஆர்மிக்கு பெரிய அட்வான்டேஜாக வந்து இருக்கும். இதனால தான் இந்த ஐலாண்ட்ஸில் வந்து ஏர்பேஸை வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லி நம்ம India வந்து இந்த மாதிரி முயற்சியை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம India வந்து மாலத்தீவு கூட பிரச்சனை வந்தவுடனே நம்ம என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஏன் வந்து டூரிசத்துக்கு வந்து மாலத்தீவுக்கு போனோம், நம்ம இந்தியாவிலே லட்சத்தீவு மாதிரி அழகான தீவுகள் வந்து இருக்கு, இங்கேயே பேசாம டூரிசம் போலாமேன்னு சொல்லி நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ்ல இருந்து நம்ம பிரதமர் மோடி வரைக்கும் லட்சத்தீவை வந்து எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. இதனால வந்து நம்ம இந்தியால இருந்து மாலத்தீவுக்கு போறது எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இப்படிலாம் இருக்கும்போது தான் லட்சத்தீவை இன்னுமே டெவலப் பண்ணணும், அங்கே டூரிசமை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் வந்து பலவிதமான முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து மாத்தி மாத்தி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம மாலத்தீவுக்கு ஆப்பு வைக்கும் விதமா நம்மளோட பட்ஜெட்லையும் பல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கோங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்போதான் ரீசெண்டாக நம்மளோட பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணாங்க. ஒவ்வொரு தடவை நம்ம பட்ஜெட்டை தாக்கல் பண்ணும் போதும் நம்மளோட அண்டை நாடுகளுக்கு ஒரு சில எய்டு வந்து கொடுப்போம். எந்தெந்த நாடுகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணுவோம். அதுக்கான ஒதுக்கீடை பட்ஜெட்லேயே நம்ம வந்து சொல்லிடுவோம். அந்த வகையில இந்த தடவை மாலத்தீவுக்கு ஆப்பு வைக்கும் விதமா என்ன வந்து பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம அவங்களுக்கு கொடுக்குற எய்டை வந்து மேக்சிமம் வந்து கம்மி பண்ணியிருக்கோங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து கம்மி பண்ணியிருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி போன வருஷம் நம்ம மாலத்தீவுக்கு வந்து எழுநூத்தி எழுபது கோடி எய்டு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இதை மேக்சிமம் வந்து கம்மி பண்ணி இப்போ மாலத்தீவுக்கு வந்து நம்ம நானூத்தி நாற்பது கோடி தாங்க எய்டு வந்து ஒதுக்கியிருக்கோம். இது மூலமா நம்ம India வந்து என்ன சொல்ல வரோம், நீங்க எங்க கூட நட்பு நாடா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அதை வந்து நாங்கள் வந்து பண்ணுவோம். நட்பு நாடாக ரெண்டு நாடுகளும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு எதிராக திரும்பி சீனா கூட கை கோர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் பக்கத்துல இருந்தும் ரியாக்ஷன் வந்து வரும். இது மாதிரி எதிர் நடவடிக்கைகளை நாங்களும் எடுக்க தான் வந்து செய்வோம் அப்படின்றத உணர்த்தும் விதமாக தான் இந்த மாதிரி பட்ஜெட்ல வந்து இரநூறு கோடிக்கு மேலே முத இருந்ததை விட இப்போ வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட அண்டை நாடுகளான ஸ்ரீலங்கா, நேபாள் இவங்களுக்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி பட்ஜெட்ல ஒதுக்குனதை விட இப்போ வந்து அதிகமான அமௌண்ட்டை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸ்ரீலங்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி எய்டு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இருக்கிறதுல ஆனால் பூட்டானுக்கு தாங்க எக்கச்சக்கமான நிதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி அளவுக்கு வந்து நிதியை வந்து பூட்டானுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பூட்டானுக்கு வந்து போன தடவை ஒதுக்குனதை விட இந்த தடவை கம்மியாக தான் வந்து ஒதுக்கியிருக்கோம். அப்ப நினைச்சு பாருங்க, போன தடவை வந்து பூட்டானுக்கு எந்த அளவுக்கு நிதியை நம்ம India வந்து ஒதுக்கியிருப்பாங்கன்னு சொல்லி. இது மாதிரிலாம் வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், எப்ப நம்ம India இருக்கிற பிரச்சனையில இந்த மாதிரி ஏன் வந்து மற்ற நாடுகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஈடு கொடுக்கணும், ஏன் வந்து இவ்வளோ கோடிகள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம India நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம அண்டை நாடுகளை நம்ம வந்து கவனமாக வந்து பார்த்துக்கணுங்க. ஏன்னா சீனா மாதிரி எதிரி நாடு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைரக்டா வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்க. நம்மளோட அண்டை நாடுகளை வச்சு தான் நமக்கு எதிராக வந்து திசை திருப்புவாங்க. இதனால தான் வந்து நேபாள கைக்குள்ள போட்டுக்க பார்த்தாங்க, ஸ்ரீலங்காக்குள்ள நுழைய பார்த்தாங்க, இது மாதிரி பல விஷயங்கள் வந்து பண்ணாங்க. ஆனா என்னதான் பண்ணாலும் நம்மளோட அண்டை நாடுகள் வந்து நாங்க இந்தியாவுக்கு தான் வந்து விசுவாசமா இருப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய நாடுகள் வந்து நம்ம India கூட தான் நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட அண்டை நாடுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்மளால முடிஞ்ச உதவியை நம்மளோட அண்டை நாடுகளுக்கு வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம இந்தியன் ஃபாரின் பாலிசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நெய்பர் ஃபர்ஸ்ட் அப்படின்ற பாலிசி தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளால முடிஞ்ச உதவிகளை ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட அண்டை நாடுகளுக்கு தான் வந்து பண்ணணும், அண்டை நாடுகளை தாண்டி தான் மற்ற விஷயத்த வந்து பண்ணணும்னு சொல்லி காலங்காலமா இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த ஒரு விஷயத்துல ஒரு சில அண்டை நாடுகள் வந்து நம்மளோட விசுவாசத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நன்றி கெட்டு சீனா பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை வந்து இனிமேலாவது மாறுதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னதான் இருந்தாலும் மாலத்தீவும் நம்மளோட அண்டை நாடு தானப்பா, இப்படி இருக்கும்போது மாலத்தீவுக்கு எதிராக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையிலே நம்ம மாலத்தீவு கிட்ட இருந்து இப்ப சூதானமா தாங்க வந்து இருக்கணும். ஏன்னா மாலத்தீவுக்கு நம்மளோட எதிரி நாடுகள் யார் யாரோ உதவி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைனா தான் மாலத்தீவுக்கு ஆதரவா பல விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துருக்கி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மாலத்தீவுக்கு நிறைய ட்ரோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, மாலத்தீவு வந்து கொஞ்ச நாளாவே இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுல இருந்தாங்க இல்லையா, அந்த சமயத்துல நம்ம போய் மாலத்தீவுக்கு ட்ரோன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துவாங்க. இந்தியாவை வந்து என்ன பண்றாங்க என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு அந்த ஒரு ட்ரோன்ஸை பயன்படுத்துவாங்கன்னு தான் இந்த மாதிரி துருக்கி கூட Master Plan வந்து போடுறாங்க. இப்படிலாம் மாலத்தீவை வந்து மற்ற நாடுகள் வளைச்சு வளைச்சு இந்தியாவுக்கு எதிராக திசை திருப்பும் போது நம்மளும் கொஞ்சம் கவனமாக தானே வந்து இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த மாலத்தீவு அதிபர் வந்து இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடுல வந்து இருந்தாரு. அப்ப அந்த சமயத்துல நம்ம மாலத்தீவுக்கு என்ன மாதிரி உதவிகள் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே வந்து பண்ணோம். ஆனா இப்போ உள்ள அதிபர் வந்து சீனாவோட ஆதரவாளரா இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி எதிரான விஷயங்களை பண்ணி தானே வந்து ஆகணும். அதனாலதான் India வந்து இந்த மாதிரி எதிர் நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.